தமிழா உன் உறவுகள் கோடி உதவிட நீ எழுவாய்.
எமது பாடசாலைக்கான உதவி என்பதில் முக்கியமான தேவையை நீர்
இப்போ நாங்கள் இப்போ ஒரு அழகான சூழலுக்கு இருக்கணும்னா எங்களுக்குரிய பூங்கன்றுகளை வைக்கிறதுக்கோ எந்த ஒரு தேவைக்கும் எங்களை வேலி இல்லை. வேலி இருக்குமென்னா எங்களை மாணவர்கிட்ட கருத்துரையாற்றிய அன்பான விமலன் அவர்களுக்கு நன்றியை தெரிவித்துக் கொண்டு எங்களுடைய பாடசாலைக்கு பல்வேறு தேவைகள் இருக்கு, இன்னும் அதை சொல்லிக்கொண்டே போகலாம். இப்போ நாங்கள் இப்போ ஒரு அழகான சூழலுக்கு இருக்கணும்னா எங்களுக்குரிய பூங்கன்றுகளை வைக்கிறதுக்கோ எந்த ஒரு தேவைக்கும் எங்களை வேலி இல்லை. வேலி இருக்குமென்னா எங்களை மாணவர்கிட்ட கரங்களா இப்போ நாங்களே கணக்கு மரங்கள் நட்டு நாங்கள் விடியம் ஒவ்வொரு நாளும் விடிய வந்து தண்ணி ஊற்றினோம். ஆனால் பின்னிடம் பார்த்தா அதில் ஒரு இலையும் இருக்காது, ஆடுகள் மாடுகள் வந்து சாப்பிட்டு போயிடும். அப்போ அந்த பெரிய தேவைகளும் இருக்கு. நீங்கள் உங்களுக்கு பொருத்தமாக இருக்கிறத நாங்கள் எங்களை பள்ளிக்கூடத்துக்கு நீங்கள் செய்திடணும்ன்றதை கேட்டுக்கொண்டு பாதணிகளை உங்களோட கரங்களாலே இந்த மாணவர்களுக்கு வழங்கியிருக்குமாறு அன்பாக
கலைந்து போன கனவை மீட்க காலம் நீளுமோ, காலம் நீளுமோ. எரிந்து போன மண்ணில் எங்கள் கனவும் எரியுமோ? வலிந்து கொண்ட கண்ணீர் தொட்ட கன்னம் காயுமோ?
நன்றி உரையிலே எமது பாடசாலை ஆசிரியர்கள் சார்பாக ஒருவரை நன்றி உரையாற்றுமாறு அன்பாக.
எமது பாடசாலைக்கான உதவி என்பதில் முக்கியமான சேவையை நீர் சேவையை எமக்கு நிறைவு செய்து தந்த உயிர்த்தமிழ் ஒன்றியத்திற்கு ஆசிரியர் சார்பில், மாணவர் சார்பில், பாடசாலை சமூகம் சார்பில் முதற்கண் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். அடுத்ததாக மாணவர்களுக்கான பாதணி. கனபேர் வந்து பாதணி எங்க கொடு முதல் கொடுத்திருக்கிறா இருந்தாலும் இந்த ஆண்டுக்குரிய பாதணிகளையும் வேறு சில நிறைய தேவைகள் நமது மாணவர்களுக்கு இருக்கு. அத்தேவைகளையும் இவர்கள் நிறைவு செய்வார்கள் என்ற நம்பிக்கையோட இதனை வழங்கியமைக்காக நமது பாடசாலை சமூகம் சார்பில் உயிர்த்தமிழ் ஒன்றியத்தினருக்கு மிகவும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி.
எங்கள் துயர் துடைக்க நீதி வேண்டுறோம், நீதி வேண்டுறோம். எரிந்து போ.